ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து ஃபேமிலியோட வால்பாறை வந்திருக்கோம். இது வந்து சோலையார் டேம். சோலையார் டேமுங்கிறது அதிரப்பள்ளி ஃபால்ஸ் வழியாக நம்ம வந்து வால்பாறை கேரளாவிலேருந்து சாலக்குடி ரூட்டில் வந்து அதிரப்பள்ளி ஃபால்ஸ் வழியாக நம்ம வரும்போது இந்த சோலையார் டேமை பார்க்கலாம். இந்த வால்பாறை சைடில் நாங்கள் தொண்ணூற்றி நாலுலேருந்து தொண்ணூற்றி ஒம்பது வரைக்கும் கிட்டத்தட்ட நாங்கள் வந்து ஆறு வருஷத்துக்கு மேலே வந்து வாழ்ந்திருக்கோம். அந்த பழைய நினைவுகள்லாம் பார்த்துட்டு அப்படியே வந்துட்டு நாங்கள் வால்பாறையும் சுற்றி பார்த்துட்டு வந்தோம். இந்த வீடுங்கள்லாம் பார்த்திங்கன்னா நாங்கள் இருந்த வீடுகள், நாங்கள் அந்த காலத்தில் இருந்தது எதுவுமே மாறாமல் வால்பாறையில் அப்படியே இருக்குது. நாங்கள் இருந்த வீடுகள் அத்தனை இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் இருந்த வீடுகள்லாம் நாங்கள் பார்த்துட்டு வந்தோம். அதெல்லாம் எதுவுமே மாறாமல் அப்படியே இருந்தது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா பாரலை அப்படிங்கிற ஒரு எஸ்டேட்டில் இருக்கக்கூடிய வீடுகள். இது வந்து முருகாலி அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய வீடுகள். நாங்கள் அங்கேயும் நாங்கள் வாழ்ந்திருந்தோம். பாரலை, முருகாலி அப்படிங்கிற இடத்துலலாம் நாங்கள் வாழ்ந்திருந்தோம். அதனுடைய வீடுகள் தான் இது. இது வந்து அந்த ஃபேக்ட்ரி. இந்த ஃபேக்ட்ரியில் தான் எங்கள் அப்பா வேலை செஞ்சிட்டு இருந்தார். இந்த மாதிரி நாங்கள் முருகாலி, அதுக்கப்புறம் வந்து பாரலைங்கிற இடம்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்னோடய குட்டீஸுங்களுக்கும் நாங்கள் இருந்த வீடுகள் எல்லாத்தையும் சுற்றி காட்டு நாங்கள் நாங்கள்லாம் இந்த இடத்துல வந்து ரொம்ப நாள் ரொம் டெய்லியுமே நடந்த இடம் இந்த இடம்லாம். இந்த இடம்லாம் என்னோடய குட்டீஸ்களுக்கும் காட்டிட்டு இந்த இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பதில் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இருந்தது. எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அப்புறமும் மாற்றமாக கிடையாது. இது எல்லாமே வந்து பிரிட்டிஷ்காரங்க கட்டின வீடு தான். அந்த காலத்தில் அவங்க கட்டின வீடு. அந்த வீட்டில் தான் நாங்களும் வாழ்ந்தோம். இப்போ இருக்கிறவங்களும் வேலை செய்கிறவங்களும் வாழ்ந்துட்டுருக்காங்க. இந்த ஃபேக்ட்ரியில் தான் என்னுடைய அப்பா வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. இங்கே பக்கத்தில் எங்களுக்கு வந்து வீடு இருந்தது. ஒரே ஃபேக்ட்ரியில் வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் அடிக்கடி எங்களுக்கு வந்து அதே ஊரில் வீடுங்களை வந்து மாற்றிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி நாங்கள் இருந்த வீடு கொஞ்ச நாள் நாங்கள் இந்த வீட்டில் இருந்தோம்.
ये फ्लावर्स बहुत सुंदर है।
இந்த வீட்டுக்கு பின்னாடி அங்கே தெரிகிற பெரிய பெரிய மரங்கள் என்னென்னா இலவம் பஞ்சு மரங்கள். இந்த இலவம் பஞ்சு மரங்களில் செஞ்ச தலைக்காணி மெத்தைன்னு சொல்லிட்டு நிறையா ரொம்ப வருஷம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அது எங்கே போச்சுன்னு தெரியாது. அந்த நாங்கள் பார்த்த அந்த மரத்தினுடைய இதெல்லாம் எங்கள் குட்டீஸுங்களும் பார்த்து விளையாடிட்டு அதெல்லாம் ஞாபகமாக கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தாங்க.
हाँ, ये तो ये कॉटन, हाँ ये कॉटन है। हाँ यार, बारिश हो रही है लोकेश, बारिश हो रही है।
எல்லாரும் வால்பாறையில் சாதாரணமாக பார்க்குற இடங்களும் பார்த்தோம். அதே மாதிரி நான் வாழ்ந்த இடங்களையும் என்னோடய குழந்தைங்களுக்கு நான் இருந்த ஸ்கூலு, நான் படித்த இடங்கள், நான் இருந்த இடங்கள் எல்லாத்தையுமே காட்டினேன்.
तो तुम्हें पेड़ के ऊपर दिखाई दिया?
ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. குழந்தையில அப்படின்னாலே நம்ம எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்போம். அப்பா அம்மாவோட அரவணைப்பில் ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்போம். ஆனால் இப்போ அந்த இடங்கள்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பழைய ஞாபகம்லாம் வந்துச்சு. ஆனால் கூட ஏதோ உயிரற்ற இடம் மாதிரி, அங்கே நமக்குன்னு யாருமே இல்லையே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சோகமாக இருந்துச்சு.
ரொம்ப அழகான அமைதியான ஊர் தான் வால்பாறை. அப்போ அந்த டைம்லலாம் ரொம்ப பேரெல்லாம் இங்கே யாருமே அவ்வளோவா டூரிஸ்ட்லாம் வரமாட்டாங்க. இந்த இடம்லாம் பார்த்திங்கன்னா அப்போ பார்த்தது மாதிரியே தான் இப்போவுமே இருந்துச்சு. ஆனால் வந்து இப்போ வந்து வால்பாறை அப்படிங்கிற இடத்துக்கு நிறைய வந்து டூரிஸ்ட் வராங்க. அங்கே நிறைய பில்டிங்ஸ்லாம் கட்டியிருக்காங்க. அந்த இடத்துல அந்த வால்பாறை டவுனில் மட்டும் நிறைய சேஞ்சஸ் இருக்குது. மற்ற இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் இருந்தது. அந்த பார்லைங்கிற இடத்த விட்டு நம்ம வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய சிங்கவால் குரங்குங்கள்லாம் நிறைய இருக்கும். வால்பாறையிலே பொதுவாக நிறைய இடத்துல நீங்கள் பார்க்கலாம் சிங்கவால் குரங்கு. இது வந்து பாலாஜி கோயில் அப்படிங்கிற ஒரு கோயிலுக்கு வந்து போகிற வழி. அப்போல்லாம் பாலாஜி கோயில்லாம் வந்து நிறைய பூக்கள் வந்து நிறையா இருக்கும், நிறைய ரோசஸ் நிறையா இருக்கும். இது ஸ்கூல்லேருந்தெல்லாம் டூரிஸ்ட் கூட்டுவாங்க. இப்போ அந்தளவுக்கு ரோசஸ்லாம் இல்லை. இது வந்து கூழாங்கல் ரிவரு. இந்த ரிவரில் வந்து இந்த ஆறில் நிறையா கூழாங்கல்கள்லாம் குட்டி குட்டியாக இருக்கும். இதில் நடக்கிறதுக்கே ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த இடத்துல குளிக்கிறதுக்கு எல்லாருமே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஃபேமிலியோட ரொம்ப நல்லாவே எல்லாமே என்ஜாய் பண்ணுவாங்க டூரிஸ்டெல்லாம். இது வந்து நெடுமலை அப்படிங்கிற வந்து ஒரு ஹையஸ்ட் பீக்கு. இதில் வந்து நம்ம வியூ பாயிண்ட் மாதிரி இங்கே இங்கே வர எல்லாருமே டூரிஸ்ட்டுங்கெல்லாம் இங்கே வந்து பார்ப்பாங்க. இது எல்லாருமே நம்ம வந்து பார்த்து என்ஜாய் பண்ணலாம். ரொம்ப அழகான பீக்கு. இதை தவிர இங்கே வந்து நிறையா டேம்ஸ் இருக்குது. நம்ம ஏற்கனவே சோலையார் டேம் பார்த்துட்டோம். பாருங்கள், இங்கேருந்து பார்த்தா ரொம்பவே அழகாக இருக்குது. ரொம்ப அழகான அதே மாதிரி வந்து டேஞ்சரான பீக்கு. இங்கே இருக்க செக்யூரிட்டி என்ன ரூல்ஸ் சொல்கிறாங்களோ அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். சில பேர்லாம் அங்கங்கே ஏறுறது இறங்குறதுன்னு பண்ணிட்டு ரொம்ப வந்து அவஸ்தை பண்ணுறாங்க. அந்த மாதிரி இல்லாமல் எங்கே போனாலும் ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி பிளாஸ்டிக் குப்பையெல்லாம் போடக்கூடாது. அந்த கூழாங்கல் ரிவர்லாம் பார்த்திங்கன்னா சுற்றி டைப்பர் அது இதுன்னு ரொம்ப குப்பையாக பண்ணி வச்சுருப்பாங்க. நீங்கள் ஏதாவது வந்து பிளாஸ்டிக் கவர் ஏதாவது எடுத்துகிட்டு போயிட்டு அதில் எல்லாத்தையும் டைப்பரோ இல்லை ஏதாவது பாட்டில்ஸ் ஏதாவது போட்டுட்டு அதை எங்கேயாவது நம்ம டஸ்ட்பினில் போட்டு நம்ம பழகலாம். நம்ம இயற்கையை பாதுகாத்து வச்சோம்னா தான் அடுத்த ஜென்ரேஷனுக்கு அப்படியே நம்ம கடத்த முடியும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு கோயில் இருக்குது, முருகன் கோயில். இதுதான் டென்த்து ரிசல்ட் அப்போல்லாம் வந்து கடவுளை விழுந்து விழுந்து வேண்டின இடம். சக்தி வாய்ந்த முருகன் கோயில். ரொம்ப வந்து அமைதியாக ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த கோயிலுக்கு போனால். இங்கே நிறையா வந்து சிங்கவால் குரங்குங்கள்லாம் நிறைய நம்ம வந்து அந்த கோயிலை சுற்றி பார்க்கலாம். அங்கே வந்து இன்னும் பார்த்திங்கன்னா நீரார் டேமு, சின்னக்கல்லார் டேமு அந்த மாதிரி வந்துட்டு நிறையா வந்து டேம்ஸு நிறையா இது இருந்துச்சு. அங்கங்கே யானை வந்ததுனால எங்களை பார்க்க விடல. சில இடத்துங்கள்லாம் நிறையா வந்து மழை பெஞ்சனால பார்க்க விடல.
இதெல்லாம் கூட நாங்கள் இருந்த வீடு தான். அதனால தான் குட்டீஸ் எல்லாம் வச்சுட்டு நாங்கள் ஃபோட்டோ எடுத்தோம். கூமாப்பட்டி என்னங்க கூமாப்பட்டி, எங்கள் ஊர் வால்பாறைக்கு வந்து பாருங்கங்கிற மாதிரி இருந்துச்சுங்க. சூப்பரான இது. இதை பார்த்திங்கன்னா அதிரப்பள்ளி ஃபால்ஸ் வழியாக வந்த ஒரு ரோடு, அந்த ரோட்லேருந்து சாலக்குடி ரோட்டில் வந்த இடம்தாங்க இது. அங்கங்கே வியூ பாயிண்ட்ஸ்லாம் நல்லா இருந்துச்சுன்னா நாங்கள் வந்து பார்ப்போம். இதுவும் வந்து அந்த சைடில் வந்து பாயக்கூடிய வந்து ஒரு ஆறு. இதெல்லாம் இந்த இடத்துல நம்ம வரும்போது ரொம்ப த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஏன்னா யானை எப்போ வேணாலும் வரலாம், எங்கே வேணாலும் வரலாம்னு பயமுறுத்திட்டே இருப்பாங்க. அங்கே டீ குடித்த இடத்துல ஒரு பட்டர்ஃப்ளை கிடச்சிச்சு, அதை வச்சு விளையாடிட்டு இருந்தாங்க. அங்கங்கே இருந்த வியூ பாயிண்ட்ஸ்லாம் அங்கங்கே ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்தோம். அந்த ரிவர் பக்கத்தில் இந்த ஒரு அழகான ஒரு பாலம் இருந்துச்சு. இதுலேயும் கொஞ்சம் நேரம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்தோம். போகிற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா அங்கே யானை நிற்கிது, இங்கே யானை நிற்கிதுன்னு பயமுறுத்திட்டே இருப்பாங்க. அப்போ நாங்களாம் ஸ்லோவாக நாங்கள் போயிட்டு செக் பண்ணிக்கிட்டே யானை ஏதாவது இருக்குதான்னு கொஞ்சம் நாங்கள் பார்த்துட்டே போயிட்டே இருப்போம். யானை ஒவ்வொரு இடத்துலையும் கிராஸ் பண்ணோம். அந்த கிராஸ் பண்ணுற இடத்துல நம்ம போனோம்னா தான் பிரச்சனை. அப்படி யானை ஏதாவது கிராஸ் பண்ணுச்சு நம்ம பார்த்தோம்னா நம்ம தூரமாகவே வண்டியெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு சைலண்ட்டாக நின்றுட்டு அந்த யானையெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம கிராஸ் பண்ணி போனோம்னா எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது. யானை இருக்கும்போதே போனோம்னா தான் நமக்கு கஷ்டம். க்ரீன் ஹில் ஹோட்டல்னு ஒன்று, அது நாங்கள் இருக்கிற காலத்தில் இருந்துச்சு. நாங்கள் இருந்தது சரவணா ஹோட்டலு. இன்னொருத்தவங்க வந்து இன்னொரு ஹோட்டலை வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஹோட்டலோட நம்பரு இது உங்களுக்கு தேவை அப்படின்னா நோட் பண்ணிக்கோங்க. சரவணா ஹோட்டல் அப்படின்னாலே தெரியும். அங்கே ஒரு க்ரீன் ஹில் ஹோட்டல்னு இருக்குது ஒன்று. அதுக்கு ஆப்போசிட்லேயே சரவணா ஹோட்டல் இருக்கும். அந்த க்ரீன் ஹில் ஹோட்டல் ஒரு த்ரீ ஸ்டார் ஹோட்டல் மாதிரி கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்டில் வந்து சரவணா ஹோட்டல் நல்லாயிருக்கும். அங்கே நீங்கள் தா தாராளமாக ஸ்பெண்ட் பண்ணி நல்லாயிருக்கலாம். இன்னொருத்தவங்க வந்து இந்த ஹோட்டல் நல்லாயிருக்கும்னு நம்பர் கொடுத்தாங்க.